மாவில் இடியாப்ப உரல்ல இது நல்லா அது முதல்ல வந்து கோதுமை மாவை வேக வச்சுக்கணும். வறுத்து வேக வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம இடியாப்ப உரல்ல வந்து பிழிஞ்சிட்டு, இப்போ அதில் பிழிஞ்ச பிறகு அதை வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து காய வச்சுக்கணும். என்ன நம்ம வெயிலில் காய வச்சுக்கிட்டு அது கொஞ்சம் ட்ரை ஆகணும். அந்த சமயத்தில் நம்ம நூடுல்ஸு எப்போவும் செய்கிற மாதிரி செஞ்சு வெங்காயம், தக்காளி, கரம் மசாலாலாம் போட்டு நூடுல்ஸ் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து தோசைக்கல்ல தோசை மாவு ஊற்றி தோசையை சுடணும். குழந்தைகளுக்கு நூடுல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், தோசையும் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு தோசையை வார்த்துட்டேன். வார்த்துட்டு அதில் எண்ணெயை ஊற்றி தட்டை வச்சு கொஞ்சம் மூடிட்டு ஒரு பாதி வெந்த பிறகு இந்த நூடுல்ஸை வந்து எடுத்து அதில் ஸ்ப்ரெட் பண்ணி போடணும். நம்ம இடியாப்ப உரல்ல வந்து பிழிஞ்சு ஆவியில் வேக வச்சுட்டு இப்போ நூடுல்ஸ் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு தோசை நூடுல்ஸ் தோசை செய்வதற்கு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இந்த நூடுல்ஸை வந்து இந்த மாவு தோசை கொஞ்சம் கனமாக போடணும். கனமாக போட்டு இந்த நூடுல்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நடுவில் வச்சு தட்டை வச்சு மூடிடணும். தோசை வெந்துடும். வெந்த பிறகு இந்த தோசையை மடக்கி நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நூடுல்ஸுடைய டேஸ்ட்டும் தோசையுடைய டேஸ்ட்டுக்கும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நூடுல்ஸ் தோசை செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தோசை வெந்த பிறகு இதை இப்போ ஃபோல்டு பண்ணி நல்லா அமுக்கி விட்டுருணும். ஏன்னா அந்த நூடுல்ஸ் உள்ளுக்கு இருக்கிறது கீழே விழுந்துடக்கூடாது. அதனால் நல்லா அமுக்கி விட்டுட்டு பிளேட்டரை எடுத்து எடுத்து வச்சாச்சு. அடுத்த தோசை போடுறேன். தோசை செஞ்சு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழந்தைகள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டெக்கரேஷனாக செஞ்சு கொடுத்தா ஆசை விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் லைக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தோசை மாவு இருந்தால் நூடுல்ஸ் செஞ்சு இந்த மாதிரி தோசைக்குள்ளே வச்சு ஃபோல்டு பண்ணி செஞ்சால் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க.